Sir, முத்தமிழறிஞர் கலைஞர் மலர் கண்காட்சி வந்து நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ செலவு காசு பண்ணி செலவு பண்ணி ஊட்டிக்கு அந்த மாதிரி எல்லாம் நம்ம போக முடியாது. அந்த ஃப்ளவர் ஃபுல்லாகவே இங்கே வச்சுருக்காங்க. என்னென்ன சாதாரண மக்களும் பார்க்குற மாதிரி இருக்குது. இது போன வருஷம் கூட பண்ணியிருந்தாங்க, இந்த வருஷமும் நல்லா பண்ணிக்கிறதுனால எல்லாரும் வந்து பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பசங்க வந்து நம்ம அவ்வளோ தூரம் ஊட்டிக்கு போயிட்டு காசு செலவு பண்ணிட்டு எல்லாம் போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கறதுனால குழந்தைங்க எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஆக்சுவலாக ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல. நாங்கள் எதாச்சும் ஒரு அளவுக்கு தான் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணி நல்லா பண்ணிருக்காங்க. இது வருஷம் வருஷம் நடக்கிறது வந்து பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. லாஸ்ட் டைம் நல்லா பண்ணாங்கன்றதுனால தான் இந்த வருஷமும் நாங்கள் வந்து பார்த்தோம். நல்லா இருக்குது, ஒர்த்தாக இருக்குது. அது வருஷம் வருஷம் இந்த மாதிரி நடக்கணும். ஆனால் மக்கள் வந்து நம்ம பொழுதுபோக்கு பூங்கா அந்த மாதிரி எல்லாம் போகும்போது இது நம்ம இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா அதை முன்னிட்டு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. மக்கள் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது நாங்கள் பார்க்கறது.
This is such an awesome effort by the government to organize such a beautiful flower show here. People who can't afford to go to places like Ooty, Kodaikanal can come here, enjoy, see the beautiful flower show. Thank you to the government to organize such a beautiful show.